அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் சொந்த வீடு வாங்குற யோகம் வர்றதுக்கு என்னங்க செய்யணும்? பொதுவா நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு சொந்தமா இடம் வாங்கணும், அதுல சொந்தமா வீடு கட்டி வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கனவா இருக்கும். காக்கைக்கு கூட சொந்தமா கூடு இருக்கு, நமக்கு அது கூட இல்லைன்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். வீடு கட்ட முடிவு செஞ்சாலும் வீடு கட்டுவதற்கான போதிய பணம் இல்லாம இருக்கும். இப்படி வீடு கட்டுவதற்கு தடங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுடைய துயரத்தை போக்கவும் சொந்த இடம் வாங்கி அதுல வீடு கட்ட முடியாம இருக்கிறவங்க, கட்டிய வீட்டை பாதியிலே நிறுத்தி மேற்கொண்டு தொடர முடியாம இருக்கிறவங்கன்னு அனைவருக்குமே இந்த வீடியோ ஒரு தீர்வா இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். யார வழிபடலாம்? ஒருவருக்கு ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் அமைவதை பொறுத்து மாட மாளிகையில் வசிக்கிற யோகம் அமையுது. அதனால சொந்த வீட்டுல வாழணும் அப்படின்னா அவருக்கு செவ்வாய் கிரகத்தோட அருளும் ஆசீர்வாதமும் இருக்கணும். செவ்வாயோட அதிபதியாக இருக்கிற முருகப்பெருமானை வழிபட வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்திற்கும் விரைவில் தீர்வு கிடைக்கும். எந்த கிழமையில எங்க வழிபடலாம்? முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை இன்றைய செவ்வாய்க்கிழமைதான். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வர நன்மையே உண்டாகும். அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருச்செந்தூர்ல உள்ள முருகப்பெருமானுக்கு செவ்வாயின் பலனை அளிக்கிற சக்தி இருக்குங்க. எனவே திருச்செந்தூருக்கு போயிட்டு செந்திலாண்டவரை வணங்குனீங்கன்னா உங்கள் வேண்டுதல் அனைத்துமே விரைவில் நிறைவேறும். கோவிலுக்கு போன உடனே என்ன செய்யணும்? கோவிலுக்கு போன உடனே முருகப்பெருமானின் பெயரை சொல்லிக்கிட்டே உங்களுடைய ஆசையை முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. பிறகு ஒரு பாட்டில்ல கடற்கரையில இருந்து தண்ணீரை வீட்டுக்கு கொண்டு போகணும். வீட்டுக்கு வந்த உடனே கடற்கரை தண்ணீரோட மஞ்சள் தூள் கலந்து உங்க வீட்டுல உள்ள பூஜை அறையில வச்சு வழிபடுங்க. பிறகு வீடு கட்ட வேண்டிய நிலம், கட்டிய வீடு பாதியிலே நின்ற இடம், இது எல்லாத்துலயுமே இந்த தண்ணீரை நீங்க தெளிச்சு விடலாம். நிலம் வீடு எதுவும் கட்டவில்லை, இனிதான் வாங்கணும் அப்படின்னா இந்த தண்ணீரை நீங்க இருக்கிற வீட்டுல தெளிச்சு விட்டா போதும். இந்த வழிபாட்டை ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து செஞ்சுட்டு வர நீங்க நினைச்சது நிறைவேறும். என்னங்க அப்ப ஆறு வாரம் நாங்க திருச்செந்தூர் போகணுமா, ரொம்ப தூரமா இருக்குமே அப்படின்னா கவலையே பட வேணாம். நீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய வாட்டர் பாட்டில பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. வாரம் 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 இப்ப நான் சொன்ன இந்த வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க. திருச்செந்தூர் சென்று வழிபட முடியாதவங்க என்ன பண்ணலாம்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில பூஜை அறையை சுத்தப்படுத்தி முருகப்பெருமானை வழிபடணும். வழிபடும் போது நூத்தி எட்டு முறை ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லணும். இந்த வழிபாட்டிலையும் உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமானது கிடைக்கும். சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை இப்படி வணங்கி சொந்த வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது அதில் நிச்சயம் வெற்றியை மட்டுமே காண்பீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் முருகனை வழிபட்டு இந்த மாதிரி ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருந்தா அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அது நிறைய பேருக்கு நம்பிக்கையை ஊட்டும்னு சொல்லி மேலும் இந்த மாதிரியான பல ஆன்மீக தகவல்களை நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.